வார்த்தைகள் வந்து இதுல இருக்குது. ஒரு சில வேர்ட்ஸ், அதாவது ஒரு சில எழுத்துக்கள் வந்து விடுபட்டிருக்கும். நீங்க என்ன செய்யணும், அதை கண்டுபிடிச்சி அந்த வார்த்தை என்ன வார்த்தைங்கிறத நீங்க என்ன செய்யணும், சொல்லணும். சரியா? மொத்தம் ஜென்ஸுக்கு ஒரு ஆறு, உங்களுக்கு ஒரு ஆறு வார்த்தை சொல்றேன். கிறிஸ்மஸ் சம்பந்தமான வார்த்தை தான் ரொம்ப எளிமையா இருக்கும். சரிங்களா? ஸோ யார் அதிகமான வார்த்தையில சொல்றாங்கன்னு பார்க்கலாம். சரிங்களா? ஓகே, இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணிடலாமா? ரெடியா? சரி, இது என்ன வார்த்தை?
யோசேப்பு.
ஆ, ஒரு கைத்தட்டு கொடுங்க. ரொம்ப ஈஸியா சொல்றேன்னா இது என்னது? இல்ல இல்ல சொல்லாதீங்க. என்னம்மா என்ன இவ்வளவு நேரம் யோசிக்கிறீங்க? தெரியுமா?
கொஸ்டின் பாஸ் பண்ணு.
பாஸ் பண்ணிடலாமா? சரி, நீங்க சொல்லுங்க.
மெய்ப்பர்கள்.
மெய்ப்பர்கள். கைத்தட்டு கொடுங்க. மெய்ப்பர்கள். சாதாரண விஷயம் இது கூட சொல்ல முடியலையா? சரி, ஓகே. ஆ சொல்லுங்க.
எஸ்.
ஏசு. ஒரு கைத்தட்டு கொடுங்க. சூப்பர், கண்டுபிடிக்காங்க. சரி, நீங்க சொல்லுங்க. இப்ப இது என்னது? சகரியாவா? மரியாள். ஆ, கைத்தட்டு கொடுங்க. மரியாள். ஆ, நீங்க சொல்லுங்க.
முன்னணை.
முன்னணை. கரெக்ட், முன்னணை. இது ரொம்ப ஈஸி. தேவ தூதர்கள். கரெக்ட், கைத்தட்டு கொடுத்துடலாமா? ரைட், நீங்க சொல்லுங்க. இப்போ உங்களையா சொல்ல சொன்னேன், அவங்களுக்கு வர்ற சான்ஸ் பெத்லஹேம். சரியா? பெத்லஹேம். ரைட், இது ரொம்ப ரொம்ப ஈஸி, டக்குன்னு சொல்லிடுவீங்க. இம்மானுவேல். சூப்பர். ஆ சரி, இப்போ உங்களுக்கு நட்சத்திரம். கைத்தட்டு கொடுங்களேன், சும்மா உட்கார்ந்துருக்கிறீங்க. ஆ, இப்போ நீங்க கண்டுபிடிக்கலான்னு பாக்குறேன். இது என்னது? கீ. கை மறைக்கும். என்ன சைலண்ட் ஆயிடுச்சு? கரெக்ட், மகிமை இருக்கு. இது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஆ, இது சொல்லுங்க பார்க்கலாம். நீங்க சொல்லாதீங்க. சாஸ்திரிகள். கரெக்ட். கடைசி. ஆ, இது என்னது? ரெண்டே எழுத்து தான் இருக்கு. மொதல் எழுத்து என்ன, அதுக்கப்புறம் ஈ போட்டிருக்கு. இதை வந்து மூளை உள்ளவங்க தான் சொல்ல முடியுமா?
கொஞ்சம் யோசிங்க, கிறிஸ்மஸ் சம்பந்தமான வார்த்தை தான். கைத்தட்டி கொடுங்க பார்க்கலாம். நற்செய்தி. இதோ எல்லா ஜனத்துக்கும் சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தி. ஒருவேளை நீங்க நினைக்கலாம், இது பிள்ளைங்களுக்கு எப்படி தெரியும், நமக்கே இவ்வளோ மண்டையை குழப்புதே, நம்ம எப்படி கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னா, நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, பிள்ளைங்களுக்கு முதல்ல இந்த ஷீட்டை நம்ம என்ன செஞ்சிடலாம், காமிச்சிடலாம். பிள்ளைங்களா, இதுல இருக்கிற பன்னெண்டு பேர் இருக்குது, சரியா? அந்த பன்னெண்டு பேரையும் நீங்க முதல்ல நீ என்ன பண்ணுங்க, வாசித்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு வாசிக்க சொல்லிடணும். ஸோ அவங்களுக்கு ஒரு ஒரு நிமிஷம் டைம் கொடுப்போம். அவங்க வாசித்து முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம என்ன செய்யலாம், ஒவ்வொரு கார்டா எடுத்து எடுத்து நம்ம என்ன செய்யலாம், காமிக்கலாம்.